ஹலோ ஃபார்மர்ஸ், நேம் வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா பேயர் பிராண்டை சேர்ந்த Oberon அப்படிங்கிற ஒரு பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூச்சிக்கொல்லியில் என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து spiromesifen 22.9% W/W ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது மருந்தோட மொத்த அளவில் இவ்வளவு பர்சன்டேஜ் வந்து இந்த ஸ்பைரோமெசிஃபன் டெக்னிக் இருக்குது. அண்ட் இது வந்து எஸ்சி ஃபார்மெட்டில் இருக்குது, அதாவது சஸ்பென்ஷன் கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது, அதாவது திக்கான ஒயிட் சொல்யூஷனாக இருக்கும். அண்ட் இது வந்து பூச்சிக்கொல்லி மட்டும் கிடையாது, இது வந்து பேன்கொல்லியும் கூட. அதாவது குறிப்பாக பேன்னு பார்க்கும்போது செம்பேன்னு சொல்லக்கூடிய ரெட் ஸ்பைடர்மைட்ஸ் அழிக்கிறதுக்கு நம்ம இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் பூச்சின்னு பார்க்கும்போது இது வந்து வெள்ளை ஈக்களை அழிக்கிறதுக்கு ரொம்பவே சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னா இந்த பூச்சிக்கொல்லியை உருவாக்குனது வெள்ளை ஈக்களை அழிக்கிறதுக்கும் செம்பேன்களை அழிக்கிறதுக்கு மட்டும்தான். வேறு எந்த ஒரு பூச்சிகளையும் புழுக்களையும் இது வந்து பாதிக்காது. சுற்றுச்சூழலில் பயிர்களுக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு பூச்சியுமே இது வந்து சேதப்படுத்தாது. இந்த பூச்சிகளை பயன்படுத்துகிற மூலிமா எந்த ஒரு பயிரிலையும் ஏற்படக்கூடிய வெள்ளை ஈக்கள் தாக்குதலையும் செம்பேன் தாக்குதலையும் நம்ம கட்டுப்படுத்தலாம். அண்ட் இதை பயன்படுத்துகிற மூலிமா இது வந்து எந்த மாதிரி செயல்படும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது வெள்ளை ஈக்கள் மேலேயும் செம்பேன்கள் மேலேயும் பட்டுச்சுனாலும் அழிஞ்சிரும். ஒருவேளை படலைனாலும் இலைகளில் இருக்கக்கூடிய சாறு உரியும் போது அழிஞ்சிரும். எதனாலனா இது வந்து டிரான்ஸ்லைமர் ஆக்ஷன், அதாவது நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு இலைகள் வழியாக ஊடுருவி இலைகளுக்கு பின்புறம் இந்த மருந்தோட தன்மை வந்து போய் சேரும். ஸோ அப்படி சேர்றது மூலிமா வெள்ளை ஈக்களாக இருக்கட்டும் இல்லைன்னா செம்பேன்களாக இருக்கட்டும் இந்த ரெண்டுமே இலைகளுக்கு பின்புறம் தான் சாறு உறிஞ்சிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதுனால ரெண்டுமே அழிஞ்சிரும். அண்ட் இன்னொன்று, இதை பயன்படுத்துகிற மூலிமா நம்ம சொன்ன மாதிரி இந்த டிரான்ஸ்பிளான்ட் ஆக்ஷன் ஒர்க் ஆகிறது வந்து எல்லா பயிர்லையும் வேலை செய்யாது. நார்மலாக அதாவது இலைகளோட திக்னஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடிய இலைகளில் தான் இது வேலை செய்யும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இப்போ கத்திரி பயிர், வெண்டை பயிர் இந்த மாதிரியான ஸ்பாஞ்ச் லைக் இலைகள் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த பயிர்களில் இதோட செயல்பாடு வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். இதுவே மல்லியில் ஏற்படக்கூடிய, அதாவது மல்லிகை பயிரில் ஏற்படக்கூடிய செம்பேன் தாக்குதலுக்கோ வெள்ளை ஈக்கள் தாக்குதலுக்கோ நம்ம இந்த Oberon பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிற பட்சத்தில் முடிஞ்ச அளவு இதை கான்டாக்டாக செயல்படுத்துறது தான் நல்லது. எதனாலனா கான்டாக்டாக பயன்படுத்தும் போது சுலபமாகவே அழிஞ்சிரும். ஆனால் மல்லிகை செடியை பொறுத்தவரை இந்த டிரான்ஸ்லைமர் ஆக்ஷன் வந்து 100% வேலை செய்யாது. இளஞ்செடிகள்லையும் இளம் இலைகள்லையும் தான் வேலை செய்யும். ரொம்பவே முதிர்ச்சியடைந்த இலைகளில் வந்து இந்த பூச்சிக்கொல்லி வந்து ஊடுருவி வேலை செய்கிறது குறையும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு முதிர்ச்சியடைந்த இலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மல்லிகை செடிக்கு நீங்கள் இந்த Oberon பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா கான்டாக்டாக பயன்படுத்துறது நல்லது. அப்படி பயன்படுத்தும் போது 100% ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இன்னொன்று, இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ml பயன்படுத்தினாலுமே போதும். அதற்கு அதிகமாக பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இதனாலலாம் இது வந்து அதிக செயல்திறன் மிக்க மருந்து. அதே நேரத்தில் இதோட விலையும் அதிகம். ஸோ இது வந்து 1 ml பயன்படுத்தினா தான் ரிப்பீட்டடாக பயன்படுத்தினாலுமே நமக்கு வந்து நல்லா செயல்படும். இதே அதிக அளவு பயன்படுத்திட்டு அதுக்கு பிறகு குறைந்த அளவு டோசேஜில் பயன்படுத்தணும் அப்படின்னா ரிசல்ட் வந்து கிடைக்காது. அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியோட கம்பேரிட்டிவ்னு பார்க்கும்போது இந்த பூச்சிக்கொல்லி வந்து நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகள் கூட சரி, பூஞ்சான கொல்லிகள் கூட சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூட சரி சேர்த்து பயன்படுத்தலாம். அதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் நம்ம சொல்லக்கூடிய வெள்ளைகள் தாக்குதலாக இருக்கட்டும், இல்லை செம்மேன் தாக்குதலாக இருக்கட்டும், அது எந்த ஒரு பயிரில் ஏற்பட்டுச்சாலுமே இந்த பூச்சிக்கொல்லி நம்ம பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு காய்கறி வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ, தானிய வகை பயிராவோ இருந்தாலும் சரி, எல்லா வகையான பயிர்களுமே வெள்ளைகள் தாக்குதலுக்கும் செம்மேன் தாக்குதலுக்கும் பிரத்யேகமாக இந்த மருந்து வந்து செயல்படும். அண்ட் இந்த பூச்சிகளை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளை ஈக்களோ இல்லைன்னா செம்பேன் தாக்குதலோ எந்த ஒரு பயிர்லேயும் ஓரிரு செடிகள்லையும் இல்லைன்னா ஓரிரு இலைகள்லையும் ஏற்பட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்ஸ் நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு திருப்பி வெள்ளை ஈக்களோ இல்லைன்னா செம்பேனோ ஏற்படும் போது பயன்படுத்தினா போதும். அப்படி இல்லை அதிக அளவு வெள்ளை ஈக்கள் தாக்குதலும் செம்பேன் தாக்குதலும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வாரத்திற்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். அதனால நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு இதோட ரிசல்ட் தெரிகிறதுக்கே 2 நாட்கள் ஆகும். அண்ட் இன்னொன்று, இந்த பூச்சிகளில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது என்னென்னா வெள்ளை ஈக்களோ இல்லைன்னா செம்பேனோ முட்டையில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, முட்டையிலேருந்து பொரிஞ்ச சிறிய நிம்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாம் முதிர்ச்சி அடைந்த முட்டையிடக்கூடிய வெள்ளை ஈக்களாவோ பேன்களாவோ இருந்துச்சாலும் சரி, எல்லா நிலையிலையும் இருக்கக்கூடிய வெள்ளை ஈக்களையும் பேன்களையுமே இதை அழிக்கும். அண்ட் அட் லாஸ்ட்டாக இந்த பூச்சிகளோட விலைன்னு பார்க்கும்போது 100 ml விலை வந்து 650 ரூபாயிலேருந்து 700 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், 200 ml விலை வந்து 1250 ரூபாயிலேருந்து 1300 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை லிட்டரோட விலை வந்து 2650 ரூபாயிலேருந்து 2700 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து 5250 ரூபாயிலேருந்து 5300 ரூபாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பூச்சிகளையோ பற்றி தெரிஞ்சு நினச்சிங்கன்னா அந்த பூச்சிகளோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட WhatsApp channel link வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம், ஜாயின் பண்ணிக்கங்க. அண்ட் இன்னொன்று, நம்மளோட secondary சேனலான Agrigrow ஷார்ட்ஸ் சேனலை வந்து இந்த வீடியோவோட கொலாப் பண்ணி வைக்கிறோம். ஸோ நீங்கள் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.